அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழக்கூடிய வீடு தான் நம்மளுடைய மனநிலையும் நம்மளுடைய பொருளாதார நிலையும், நம்ம எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம எந்த மாதிரி ஒரு சிந்தனை கொண்டவர்கள், நம்மளுடைய வாரிசுகள், எதிர்காலம், இப்படி அனைத்தையுமே முடிவு செய்யக்கூடியது நம்ம வாழக்கூடிய வீடு தான். அப்படி நம்ம வாழக்கூடிய வீட்டின் அமைப்பு வாஸ்துப்படி சரியான அமைப்பில் சரியான தொடர்பில் இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல சிந்தனையும் நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் நடக்கக்கூடிய சம்பவங்களும் பொருளாதாரம் மன ஆரோக்கியம் இவை அனைத்துமே மிக சிறப்பாக இருக்கும். அப்படி நம்ம வாழக்கூடிய வீட்டின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு திசைகளில் அமையக்கூடிய வாசலும் ஜன்னல், வாசலில் அமையக்கூடிய ஜன்னல்கள் இவை அனைத்தும் நமக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும். நீச்ச வாசல், நீச்சத்தில் அமையக்கூடிய ஜன்னல்கள் நமக்கு வந்து பெரும் மன குழப்பத்தையும், நம்மக்கிட்ட திறமை அனைத்தும் இருக்கும், ஆனால் அதை வைத்து நம்மளால் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைய முடியாத நிலையும், நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நிலையில் வந்துட்டு வளர்ச்சியில் போகும்போது நமக்கு உடல் ரீதியாக தீர்க்க முடியாத நோய்களும் தீர்க்க முடியாத பிரச்சனையும், கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி தொடர்பான பிரச்சனை, லிவர் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையோடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய வாரிசுகள், பிள்ளைகளுடைய லைஃப் நம்ம ஆகாமல் இருக்கிறது, திருமணம் ஆகி விவாகரத்தாகி திரும்பி வந்துடுது. இப்படி வந்து ஒரு சுமையான ஒரு வாழ்க்கையை வந்து நீச்ச இருக்கக்கூடிய வாசலும் நீச்சத்தில் இருக்கக்கூடிய ஜன்னலும் ஏற்படுத்தி, நீச்ச வாசல் பிரச்சனைகளையும் நிம்மதியே வாழ்க்கை இல்லையா, எது செய்தாலும் நான் எவ்வளோ கடவுளை வேண்டுறேன், எல்லாமே செய்கிறேனே, ஆனால் எனக்கு வந்து நிம்மதியே இல்லையே வாழ்க்கைன்னு சொல்லிட்டு தற்கொலை எண்ணங்களை அனைத்தையும் வர வைக்கக்கூடிய ஒரு நிலைமையிலும் ஏற்படுத்துது. நீச்ச வாசல் என்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் தென்கிழக்கில் கிழக்கு பகுதியும், தென்மேற்கில் தெற்கு பகுதியும், தென்மேற்கில் மேற்கு பகுதியும், வடமேற்கில் வடக்கு பகுதியும், இதெல்லாம் வந்து நீச்ச வாசல்கள் கொண்ட பகுதிகள். தென்மேற்கில் தெற்கு பக்கம் வாசல் வருவதும் வடமேற்கில் வடக்கு பக்க வாசல் ஒரு வீட்டுக்கு வருதுனாலே அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் தாண்டவமாடும். அந்த வீட்டில் கணவன் மனைவி கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்யோன்யம் இல்லை. திருமணம் பண்ணும்போது ஒரு காதல் திருமணமோ வேறு மத மதம் மாறி திருமணம் செய்யக்கூடிய விஷயத்தையோ கல்யாணம் செய்துவிட்டு குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண் வீட்டுக்கு திரும்பி வருவதும், இல்லை ஆண்களாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு திருமணம் தாமதமாகுது, திருமணமான பிறகு விட்டுட்டு போயிடுறாங்க வாழலை. இப்படி இந்த தென்மேற்கு பகுதியில் தெற்கு பக்கத்தில் வாசல் உள்ள வீடுகள் வந்து நிறைய பாதிகளும், வடமேற்கு பகுதியில் வடக்கு பகுதியில் வாசல் உள்ள வீடுகள் நிறையா பாதிப்புகள் ஏற்படுத்துறதை நம்ம நிறையா பார்க்குறோம். தெற்கு பகுதியில் வாசல் இருக்குது. அந்த வீட்டில் வடகிழக்கு பகுதியும் பாதிக்கப்பட்டுருந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஆணுக்கு வேலையே கிடையாது. சில வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதி வாஸ்துப்படி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பகுதியில் வந்துட்டு அவங்களோட நிலவாசல் வாசல் உள்ளே வச்சுருப்பாங்க. அவங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் போராட்டம் தான், பிரச்சனை தான். பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, கணவர் நல்லா சம்பாதிக்கிறாரு. ஆனால் மனைவிக்கு தீராத நோய்களை தந்து பாதிப்பில் ஏற்படுத்துகிறது. அப்போ நம்ம ஒரு தி ஒரு வீட்டில் ஒரு திசை பாதிக்கப்படுது. இப்போ தென்மேற்கில் பகுதியில் தெற்கில் வந்துட்டு அவங்களுடைய வீட்டுடைய வாசல் வந்துடுச்சு. அவங்களுடைய வீட்டில் ஜன்னல் இருக்கக்கூடிய பகுதி. அப்போ ஜன்னல் இருக்கக்கூடிய பகுதி வந்து தென்கிழக்கில் தென்கிழக்கில் கிழக்கை ஒட்டி, அதாவது தென்கிழக்கில் கிழக்கை ஒட்டி அவங்க வீட்டில் ஜன்னல் இருப்பதும், அதே மாதிரி வந்துட்டு வடமேற்கில் வடக்கு பக்கம் ஜன்னல் இருக்குதும் இருக்குன்னா அப்போ தான் அந்த வீட்டில் வந்துட்டு மனதளவில் பிரச்சனைகளும் பாதிப்புகளும் மனம் சார்ந்த வகையில் வந்து பிரச்சனைகளை அதிகம் உண்டு பண்ணக்கூடிய விஷயத்தையும் ஏற்படுத்துது. ஜன்னலும் நீச்ச நீச்சத்திலிருந்து நிலவாசலும் நீச்சத்தில் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் பாதிப்பு ஏற்படுது. ஜன்னல் நீச்சத்தில் இருக்குது, நிலவாசல் நீச்சத்தில் இருக்குது. இப்போ அந்த வீட்டோடைய தன்மை எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இந்த வடகிழக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிப்பாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் யாரும் வசிக்கவும் முடியாது. அந்த அந்த வீடே வந்துட்டு பிரச்சனைக்குள்ள வீடு என்பது அர்த்தம். இப்போ இது மட்டும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கலாம். வடகிழக்கு கரெக்டாக இருக்குது, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த இந்த மாதிரி வாசல் மட்டும் நிச்சயமாக இருக்குன்னா தினம் தினம் நரக போராட்டமாக இருக்குது. பொருளாதாரத்தில் வந்துட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஆனால் பொருளாதாரத்தில் ஒரு நிலையான விஷயத்தை அடைய முடியல. கடன் மேலே கடன், பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்தில் வந்துட்டு பாதிப்பு, இப்படியான விஷயங்கள் வந்துட்டு நீச்ச வாசலும் நீச்ச ஜன்னலும் செய்கிறது. வாஸ்து அமைப்புப்படி நீச்ச வாசலில் உங்கள் வீடு இருக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கணும். சில பேர் வந்து தென்மேற்கு பகுதியில் வந்துட்டு நாங்கள் மாஸ்டர் பெட்ரூம் நாங்கள் வந்து இருக்குங்க, வாஸ்துப்படி கரெக்டாக தான் கட்டுருக்குன்னு சொல்லி கட்டுவாங்க. ஆனால் அவங்களுடைய வீட்டுடைய தென்மேற்கு பகுதியில் என்ட்ரன்ஸ் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது தென்மேற்கு ரூமுக்குள்ளே போகிறதுக்கு தெற்கு நோக்கி, வடக்குலேருந்து தெற்கு நோக்கி வச்சுருப்பாங்க. அதேமாதிரி வந்து இந்த பக்கம் வந்து தென்கிழக்கு பகுதியிலேருந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுருவாங்க. அதாவது அந்த ரூமுக்கும் நீச்ச வாசல் ரொம்ப முக்கியம். அந்த ரூமுக்கும் சிலர் வந்து தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருப்பாங்க, மேற்கில் தெற்கு பக்கம் வந்து ஜன்னல் வச்சுருப்பாங்க, பெரிய ஜன்னல் வச்சுருப்பாங்க. ஒரு புண்ணியமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. சரி, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது அந்த வரக்கூடிய மருமகளும் மருமகனுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களும் டோட்டலாக பாதிப்பு தான். உங்களுடைய வாஸ்து சம்மந்தமான உங்கள் வீட்டுடைய வரைபடத்தை எனக்கு அனுப்பி நீங்கள் வாஸ்து சரி பார்த்துட்டு பார்க்கலாம். நேரில் வாஸ்து பார்க்க வேண்டிய விருப்பப்பட்டீங்கன்னா என்னை அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.